மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நாம் தமிழ்க்கடவுள் முருகப்பெருமானை பற்றிய கச்சியப்பர் அருளிய அற்புதமான கந்தபுராணம் என்ற முத்துக்கடலில் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். திகடச் சக்கர செம்முகம் ஐந்துளான், சகடச் சக்கர தாமரை நாயகன், அகடச் சக்கர விண்மணி யாவுரை விகடச் சக்கரன் மெய்ப்பதம் போற்றுவான். இதுதான் அதனுடைய தொடக்க கணபதி வழிபாட்டு பாடல். ரொம்பவே அற்புதமாக பல பல அரிய கருத்துக்களை கொண்ட பொக்கிஷமாக கந்தபுராணம் கருதப்படுகிறது. கம்பராமாயணம் என்ற ஒரு அற்புத விஷயம், சக்கரவர்த்தி திருமகனாம் ராமபிரானை பற்றிய அந்த கம்பராமாயணம் எந்த அளவு பிரபலப்பட்டு இருக்கின்றதோ அதை காணும் பொழுது இந்த கந்தபுராணம் என்பது தமிழர்களுக்கிடையே இன்னும் பிரபலப்பட வேண்டும். வாரியார் சுவாமிகள் போன்ற சில அருளாளர்களால தான் இந்த கந்தபுராணம் அப்படின்றது மறுபடியும் வந்தது. இன்னும் கேட்டோம் என்றால் தமிழை கொண்டாடும் ஸ்ரீலங்கையிலெல்லாம் இந்த கந்தபுராணம் என்பது மிகவுமே பிரசித்தி பெற்ற ஒரு அற்புதமான விஷயமாக இருக்கும். கலியுக வரதன் கண் கண்ட தெய்வமாய் காட்சியளிப்பது பழனியிலே. கலியுக வரதன் கண் கண்ட தெய்வமாய் காட்சியளிப்பது பழனியிலே. மலைமகள் அருளிய சக்திவேல் முருகன் மரகத வண்ணனாம் திருமால் மருகன். கலியுக வரதன் கண் கண்ட தெய்வமாய் காட்சியளிப்பது பழனியிலே. கண்ணுதற் கடவுளாம் கண்மணி முருகன் கார்த்திகை பெண்டீர்கள் அணைப்பில் வளர்ந்தாய். விண்ணவரின் கூரையெல்லாம் நொடியில் களைந்தாய். விண்ணவரின் கூரையெல்லாம் நொடியில் களைந்தாய். வேண்டுவோர் வேண்டும் முன் வரமெல்லாம் தருவாய். வேண்டுவோர் வேண்டும் முன் வரமெல்லாம் தருவாய். கலியுக வரதன் கண் கண்ட தெய்வமாய் காட்சியளிப்பது பழனியிலே.
கலியுக வரதன் அப்படின்ற ஒரு வார்த்தை. இதை நான் சொல்லவில்லை, கந்தபுராணம் பேசுகிறேன் மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்குன்னு நான் சொல்லலை. இதை சொன்னது யார் என்றால் வியாச பகவான். மகாஸ்காந்தத்தில் குறிப்பிட்டு இருக்கின்றார், யுகத்திற்கு ஒரு கடவுளாம். அப்படி இந்த கலியுகத்திற்காக கொடுக்கப்பட்டு வரம் கொடுக்க இருக்கும் அற்புத கடவுள் யார் என்றால் அது கந்த கடவுள், முருகக் கடவுள் என்பது வியாசருடைய குறிப்பு. நம்ம எல்லாருமே இந்த கலியுகத்தில் வாழ்கின்றோம். ரொம்பவே எளிமையான முறை. இந்த திரேதாயுகம், துவாபர யுகம், சத்யுகம் இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா தவம் பண்ணணும், தியானம் பண்ணணும், தர்ம நெறியில இருந்து இறைவனை அடைய வேண்டும். இப்பவும் தர்மம் என்பது வேண்டும். ஆனா ரொம்பவே தவம்லாம் பண்ண வேண்டாம். நம்மளால ஒரு 10 நிமிஷம் தவம் பண்றது எவ்வளோ பெரிய விஷயம். அப்படியெல்லாம் வேண்டாமா. நாமாவளி என்ற நாம சங்கீர்த்தனம், இறைவனுடைய நாமத்தை சொன்னாலே போதுமாம், நாம் இறைவனை அடைந்து விடலாம். அப்படி என்றால் இந்த கலியுகத்தில் ரொம்ப கஷ்டம், ஏதாவது ஒரு பிரச்சனைனா முருகா அப்படின்னு வாய் திறந்து அவனை அழைத்தாலே போதும், அந்த கந்த கடவுள் நமக்கு அருள் பாலிப்பான். இது வியாசருடைய வாக்கு, அடியேன் வாக்கல்ல. இந்த அழகான கந்த புராணத்தை அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் என்னுடைய குருநாதர் பருத்தியூர் சந்தானராமன் என்று வங்கியில் மேலதிகாரியாக இருந்து ஓய்வு பெற்றவர் ரொம்ப அழகாவே விரிவுரை எழுதியிருக்கிறார். ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா மாணிக்க வாசகர் சொல்கின்றார், வேகம் கெடுத்தாண்ட வேந்த நடி வெல்க. வேகம் வேகம் வேகம். ஆங்கிலத்துல சொல்லணும்னா நம்முடைய இணைப்பேசி, தொலைபேசி, கைபேசிலாம் பார்த்தீங்கன்னா 3G, 4G, 5Gன்னு அந்த ஸ்பீடு, அந்த வேகம்ன்றது வந்து ரொம்ப ஜாஸ்தியாயிண்டே வருது. அப்படிப்பட்ட இந்த வேகமான காலத்தில் 1,00,000 கிரந்தத்தை படிக்க முடியாது அப்படின்னு சொல்பவர்கள் பலர் உள்ளனர். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு, அது வேறு பக்கம். ஆனாலும் பல வேலைகளுக்கு இடையே நம்முடைய தமிழ் கடவுள், நம்முடைய தமிழ் பாரம்பரியத்தை பற்றி சொல்ல இருக்கும் இந்த கந்தபுராணத்தை ஒரு 200 பாடல்கள், அதுல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு பழ ரசம், ஒரு ஜூஸ் மாதிரி, ஒரு எசன்ஸ் மாதிரி எடுத்து நம்ம வந்து இந்த கந்த புராணத்தை அனுபவிக்க இருக்கின்றோம். இதுல பாத்தீங்கன்னா ராமர் தன்னுடைய அந்த ராம அவதாரம் முழுக்க ஒரு மனிதனாகவே வாழ்ந்திருப்பார். எந்த இடத்துலையும் கடவுள் தன்மை வரவில்லை. ஆனால் இந்த கந்தபுராணம் முழுக்க கடவுளாகவே தான் முருகப்பெருமான் வருவான், கடவுளாகவே தான் சூரபதுமனை அழிப்பான். பொதுவாக நாம் அனைவரும் கந்த சஷ்டி, அதாவது அந்த சூரசம்ஹாரம் திருச்செந்தூரில் நடக்கும் அல்லவா, சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் சம்ஹாரம் அப்படின்னு நம்ம சான்றோர்கள் சொல்வார்கள் இல்லையா? அந்த சமயத்துல மட்டும் பல சொற்பொழிவாளர்கள் பல தொலைக்காட்சிகளில் நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. அப்ப மட்டும்தான் கேட்போம். அந்த சூரபத்மன் எதற்கு, எப்படியெல்லாம் முருகனுடைய அந்த வீரம் இருந்தது, ஜெயந்திநாதனாக அந்த அலை கடலில் முருகப்பெருமான் வருவான்றதெல்லாம் ரசிப்போம். ஆனா அதை தாண்டி நம்ம ரொம்பவே அழகாக நம்ம தமிழர்களாக இருக்கும் நாம் அந்த தமிழ் கடவுளின் வரலாற்றினை ரொம்பவே அழகாக தெரிந்து கொள்ள வேண்டியது நம்முடைய பொறுப்பு. பஞ்சபூதங்கள் என்று நாம் எடுத்துக்கொண்டால் நாம் பேச இருக்கும் இந்த கந்தபுராணம் என்பது ஒரு நெருப்பு பூ. என்னது நெருப்பு பூவா? ஆம், பஞ்சபூதங்கள்ல பாருங்க, நீர்த்தன்மை என்பது இடத்திற்கு இடம் மாறும். ரொம்ப கோடை காலத்துல நம்ம வீட்டுல இருக்கிற வாளியில இருக்கிற நீர் கூட சுடும். அதே இந்த சமயம் மார்கழி மாசம் இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற தண்ணி கூட ரொம்ப அப்படியே ஜில்லுன்னு இருக்கும். அப்ப நீர் என்பது இடத்திற்கு தகுந்தார் மாதிரி மாறும். காற்றழுத்த நிலை சொல்லவே வேண்டாம், இடத்திற்கு தகுந்தார் மாதிரி மாறும், வேகத்திற்கு தகுந்தார் மாதிரி மாறும். வானிலை கண்டிப்பா மழையும் போது கார்மேகம், வெயில் போது வெளுத்த மேகம், இப்படிலாம் இருக்கும். அப்ப எந்த தன்மை மாறாதது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெருப்பு, தீயின் தன்மை தான் மாறவே மாறாது. மண்ணின் தன்மை கூட மாறும், சிலது நஞ்சைன்னு சொல்றாங்க, சிலது புன்சை சொல்றாங்க, அது கூட மாறிவிடும். அப்ப இந்த பஞ்சபூதங்களில் எந்த இடத்திலும் எந்த தருணத்திலும் எந்த காலத்திலும் மாறாத தன்மை பார்த்தீங்கன்னா நெருப்பு தான். இங்க இருக்கிற பூமி மாதிரி எனக்கு அமெரிக்கா போனா இருக்குமான்னு தெரியாது, நீர் இருக்குமான்னு தெரியாது. ஆனா நெருப்பு இங்கேயும் சுடும், அங்கேயும் சுடும், இரவும் சுடும், பகலும் சுடும். இப்படி தன்மை மாறாத ஒரு அற்புத பூதம் அந்த பஞ்சபூதங்களில் எது என்றால் நெருப்பு. அப்படி என்றுமே தன்மை மாறாமல் கருணை கடலாக இருக்கும் அந்த நெருப்பு பூவாம் அந்த முருகப்பெருமானை பற்றி இந்த கந்தபுராணத்தில் தொடர்ந்து ரசிப்போம். நன்றி, வணக்கம்.